சென்னை புறநகர் பகுதியான ஆவடியில் கனமழையால் திருப்பதி நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கன்னியப்பன் வழங்க கேட்கலாம். கன்னியப்பன், மழைப்பொழிவு எப்படி உள்ளது, விவரங்கள்?
மோனிஷா, இந்த டிட்வா புயல் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று இரவு முதலே விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. குறிப்பாக காலை ஆறு மணி முதலே தற்பொழுது மழை என்பது பெய்து வரக்கூடிய நிலையில தற்பொழுது ஒரு ஒன்பது மணி முதலே தற்போது சூறை காற்றோடு மழை பெய்து வருகிறது. இந்த பகுதியில சென்னை திருப்பதி நெடுஞ்சாலை ஆவடி பேருந்து பணிமனை, அதாவது புதிதாக கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் தற்காலிகமாக பேருந்து பணிமனை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் தண்ணீர் அதிகமாக தேங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த சென்னை திருப்பதி நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்ட இந்த சாலையில் தேங்கி இருக்கிற நீரை அதிகாரிகள் ஜேசிபி மூலம் பள்ளம் வெட்டி தண்ணீரை வெளியே செல்வதற்காக வழிவகை செய்திருக்கிறார்கள். இதனால் அந்த பள்ளத்தில் பேருந்துகளின் அந்த டயர்கள் எல்லாம் இடிந்து டங் டங் என்று இடிந்தபடி அந்த சத்தத்தோடு செல்வதால் பேருந்துகள் மிகவும் தாமதமாக இயக்கப்படுகிறது, மிகவும் கவனமாக இயக்கப்படுகிறது. அந்த பகுதியில் தான் முதியோர்கள், பெண்கள் எல்லாம் சாலையை கடந்து வந்து பேருந்து தற்காலிக பேருந்து நிலையத்துக்கு உள்ளே செல்லக்கூடிய அந்த இடத்தில் தற்பொழுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. வாகனங்கள் மிகவும் பொறுமையாக உள்ளே செல்ல செல்லக்கூடிய அந்த காட்சி நம்மால் காண முடிகிறது. இதன் காரணமாக சென்னை திருப்பதி நெடுஞ்சாலை ஆவடி செக் போஸ்ட் வரையிலான இந்த பகுதி முழுவதுமே போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில கனமழை என்பது பெய்து வருகிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கன்னியப்பன்.